வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வள்ளி வந்து மனசில் வந்து தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் நான் பேசலாமா வேணாமான்னு தெரியல, ஆனால் இப்போ பேசலான்னா எப்பயுமே பேச முடியாது. நான் உன்னை காதலிக்கிறேன் வேலா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன மேடம் இப்போன்னு பார்த்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம வேலை வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட நீ எதுவும் சொல்ல மாட்டேங்கிறல்ல, கடைசி நேரத்துலையாவது என்னோட காதலை உனக்கு தெரியப்படுத்தணுங்கிற விஷயத்தையாவது நீ வந்து தெரிஞ்சிருக்கணும். வள்ளி வந்து வேலனை லவ் பண்ணியிருக்காங்கிற விஷயம் யாருக்கு வேணாலும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு தெரியாமல் இருக்கவே கூடாது. அதுக்காக தான் உனக்கு நான் இப்போ வந்து சொன்னேன். மேடம் அந்த ரஞ்சித் வந்து தப்பான மேடம், நீங்கள் ஏன் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வேணாம் மேடம், நீ எதுக்காக இப்படி தடுக்கிறேன்னு எனக்கு புரியல. நான் ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணால் என்ன, வேறு யாரை கல்யாணம் பண்ணால் என்ன? நான் லவ் பண்ண பையன் வந்து எனக்கு ஓகே சொல்லலை. அவர் இன்னமும் என்ன ரத்தனவேல் பாண்டியனோட பொண்ணாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. நீ என்ன லவ் பண்ணவே இல்லைல்ல, உனக்கு என்னப்பா? நீ மாட்டுக்கு இந்த விஷயத்த வந்து சங்கடமாக நினச்சிட்டு கடந்து போயிடுவ ஒரு நாள். ஆனால் நான் வாழ்க்கை ஃபுல்லாக நான் தானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லை மேடம், நான் சொல்கிறத வந்து கேளுங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் ரஞ்சித்துக்கு வந்து ஓகே சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் நான் சொன்னேன்ல, நான் காதலிக்கிற பையன் நீ தான். எனக்கு யாரை கல்யாணம் பண்ணால் என்ன, சின்ன வயசுலேருந்து நான் ஆசைப்பட்டது எதுவுமே வந்து கிடைச்சதில்லை, அதே மாதிரி தான் இதுவும். சரி பரவாயில்ல வேலா, ஏதோ நீ கேட்டுட்ட, அதனால் நான் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டேன். நீ இனிமேட்டு எனக்கா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ண முடியுமா? என்ன மேடம் பண்ணணும்? இனிமேட்டு என் கண்ணு முன்னாடியே வந்து நிற்காத, என் வீட்டு பக்கமும் வந்துடாத அப்படின்னு நம்ம வள்ளி வந்து வேலன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த உதவி மட்டும் பண்ணு சரியா, எனக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம், இதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனந்தி வந்து ரொம்ப சங்கடமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படின்னா ஐயா வந்து ரஞ்சித்தை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து ஓகே சொன்னார், அதுவும் அவங்க பொண்ணுக்கு, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி அவங்க தங்கச்சி ஆனந்தி வந்து வேலன்ட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வள்ளி வந்து லவ் பண்ண பையனோட வந்து சேர்த்து வச்சிருந்தேன், உன்னால் முடியுனே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மான்னு சொல்லி பேப்பரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வள்ளி லவ் பண்ணுற பொண்ணு நீ தானானே, அப்புறம் என்னென்ன தயவு செஞ்சு இந்த விஷயத்த வந்து ஐயாட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல. ஆமாம் சொல்லியிருக்கலாம், அதுக்குள்ளே வந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்களே அவங்கள அவங்க விருப்பத்தை. அப்படி இருக்கும்போது வேதனாயி வேற அங்கே தான் இருக்காங்க, யாரோட விருப்பத்தை மீறியும் நம்மளால் என்னமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னென்ன உன்னால் முடியும்னு தயவு செஞ்சு உன்னோட காதலையாவது சொல்லு, நீ போய் பேசு, என்ன அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு வள்ளி மேடம் வந்து சொல்லிட்டாங்க. என்னால் அவங்க பேச்சை மீறி எதுவுமே செய்ய முடியாது. அதுக்குன்னு ரஞ்சித் தான் வந்து வள்ளிக்கு மாப்பிள்ளையா? என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. ஆனந்தி வந்து எத்தனையோ வாட்டி மல்லு கட்டி பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து வேலன் வந்து எதுவும் சொல்லாமல் வந்து சங்கடமாக தான் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வள்ளி வந்து தூங்காமல் அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் வந்து கதவு தட்டுறாங்க. பார்த்தா ரஞ்சித் தான் வந்திருக்காங்க. என்னவன் மாமா வந்திருக்க, மூஞ்சி கொடுத்து பேசவே மாட்டேங்கிற வள்ளி அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக என் ரூமுக்கு வந்த? என்ன நமக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, அதனால தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நிச்சயதார்த்தம் தானே இருக்குது, கல்யாணம் ஒன்றும் ஆகலைல்ல, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னு வந்து, என்னது நான் பிரச்சனை பண்ணுறேன்னா? என்னம்மா நம்ம ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், உனக்கு தூக்கம் வந்தால் நீ மாட்டு தூங்கு, அதுக்கப்புறம் நான் இந்த ரூமை விட்டு போகிறேன். மரியாதையாக சொல்கிறேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இங்கே வா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும், அதை மட்டும் சொல்லிட்டு போகிறேன், அதை மட்டும் நீ கேட்டால் போதும்னு I love you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இப்போ இது ஒன்று தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி கதவை வேகமாக சாத்தி தாப்பா வந்து போடுறாங்க. நம்ம வள்ளி இவன் சொல்கிறதெல்லாம் நான் காது கொடுத்து கேட்குற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப வேலனோட அப்பா வந்து அப்படியே வராங்க. என்னடா இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நிதானம் இல்லாமல் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க வேலன். அப்பா அமைதியாக இருங்கப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஐயா என்ன முடிவு எடுத்திருக்காரு தெரியுமா? பேச்சியம்மா வந்து பேசுகிறாங்க. ஏன் அப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? நீ மாட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே, பிரச்சனை பண்ணாதையா, அக்கம் பக்கம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னையா நினைப்பாங்க நம்மளை பற்றி அப்படின்னு சொல்லும்போது, ஐயா என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரியுமா? வள்ளிக்கு ரஞ்சித்தை பேசி முடிச்சிட்டாங்க, நிச்சயதார்த்தம் வேற நடந்திருக்கு, இது எல்லாம் வேலனுக்கு ஆனந்திக்கு எல்லாம் தெரியும். அந்த பொண்ணோட மனசு வந்து தங்கம் போல் இருக்கும். அப்படிப்பட்ட தங்கமான பொண்ணுக்கு வந்து இப்படி ஒரு பையனா, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல. ஐயா வந்து எப்படி இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னாங்க செய்கிறாங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேலனோட அப்பா. அப்பா விடுப்பா, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலான்னு. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து வேலா சாப்பிடு வேலான்னு சொல்லி 2 இட்லி சாம்பார் வந்து ஊற்றுறாங்க. அதே மாதிரி ஆனந்திக்கும் வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. பேச்சியம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனந்தி. அப்பன்னு பார்த்து வேலனோட அப்பா வந்து வராங்க. ஏலே எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், வாழை வண்டி எடு அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நான் வந்துடுறேன், அப்பா ஏதாவது அவசரமாக வந்து கூப்பிட்றாங்கன்னொன்னே, எங்கப்பா போக போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னால் தான் செய்வியா, வண்டி எடுத்துகிட்டு போ நான் சொல்கிறேன், கடத்தரு வழியாக போங்கிற மாதிரி சொன்னோன்னா அப்படியே அந்த வழியாக வந்து போய்கிட்டு இருக்காங்க நம்ம வேலனு. ஒரு பக்கம் வந்து நம்ம ஐயா இருக்காங்களா ரத்தினவேல் பாண்டியன், அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வேலனுக்கு ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சு, 2 நாளாக வந்து இந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஆனால் இவன் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வள்ளி வந்துடுறாங்க. என்னப்பா எதுவும் பிரச்சனையா? இல்லைம்மா ஆஃபீஸ்க்கு வேறு அங்கேயும் எங்கேயும் போயிட்டு வர வேண்டியிருக்கு, வேலனை வந்து காணும், 2 நாளாக என்ன பண்ணுறானே தெரில. என்கிட்ட பேசலனா கூட உன்கிட்ட பேசுவான்ல, அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தெரியலையப்பா அவர் எங்கே இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. உடனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னம்மா உனக்கே தெரியலன்னு சொல்லிட்டியா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி அவனை சந்திக்க போகிறோம், சரி நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க ரத்னவேல் பாண்டியன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பக்கம் வந்து வேலை நினச்சி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி.